அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி இன்றைய தினத்துல நீங்கள் இதை உங்களுடைய வாழ்வில் இவை நிச்சயம் நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல் திருநாளான இன்றைய தினம் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குருபா பகவானும் கண்ணியில் கேதுவும் சுக்ரனும் தனுசு ராசியில் சூரியனும் புதனும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மகரத்தில் சூரிய பகவானும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இன்றைய நாளை பற்றின சிறப்பு என்ன என்பதை சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மக்கள் மனதில் நீங்காது இடம்பெற்ற ஓரழுத்து மாதம்தான் இந்த தை மாதம் இந்த மாதத்தில் ராஜ கிரகமான சூரியன் மகரத்தில் செஞ்சரிக்கும் உத்திரானிய காலமாகும் எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளில் பயிர்களையும் உயிர்களையும் பாதுகாக்கும் கதிர்வனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பொங்கலிற்று போற்றுகின்றோம் தமிழ் திரு தமிழர் திருநாள் என்ற பொங்கலை கொண்டாடுகின்றோம் நெல் விளைந்து அறுவடை காலம் முடிந்து அதன் மூலம் வருமானம் பெருகியது காலம் உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் மாதமாக தை மாதம் கருதப்படுகின்றது தை பிறந்தால் நமக்கு ஒரு வழி பிறக்கும் என்று தமிழர்கள் நினைத்தார்கள் தை மாதத்தில் நாம் வழிபடும் தெய்வங்களால் நமக்கு உடனுக்குடன் வரம் கிடைக்கின்றன என்பதை அனுபவத்தில் காணலாம் தை மாதத்தில் முதல் நாள் கதிரவன் வழிபாடு மறுநாள் நந்தி வழிபாடு உழைக்கும் எருதுகளுக்கும் எடுக்கும் நடைபெறுகிறது தை மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் நம்பிகை வழிபாடு தை அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு தை பூச வழிபாடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தையும் இந்த மாதம் வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும் தை முதல் நாள் தரணி எல்லாம் தமிழ் கணக்கும் கமலும் இடமெல்லாம் பொங்கலோ பொங்கல் என்ற ஒளி புவி எங்கும் கேட்கும் தமிழர்கள் தொடக்கத்தில் நிலம் நீர் தீ காற்று ஆகாயம் போன்ற இயற்கை சக்தியை தான் வழிபட்டனர் ஆனால் தான் இயற்கையின் பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுபட்டனர் அந்த வகையில் சூரியனை அதன் சுழற்சி மாறும் தினத்தில் அதாவது தட்சியானியத்திலிருந்து உத்தரானியமாக மாறும் தினத்தை மகிழ்ச்சி பொங்க கொண்டாடினர் இதுதான் தேவர்களின் பலி விழிப்புணர்வு காலம் என்று வர்ணித்தனர் எனவே இந்த நேரத்தில் நாம் தெய்வங்களை வழிபடும்போது உடனுக்குடன் வரங்கள் கிடைக்கின்றன வளங்கள் சேருகின்றன என நம்பினார்கள் நாமும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கிறதல்லவா அதே போல தெய்வங்களும் விழித்துக்கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும் எனவே அனைவருக்கும் யோக பலம் பெற்ற நாளில் இஷ்ட தெய்வங்களுக்கு ஆலய வழிபாடுகள் என்று வழிபட்டால் எதிர்காலம் இனிமையானதாக தை வெள்ளி தோறும் பெண்கள் விரதமிருந்து அம்பிகை வழிபடுவதும் நம்பிக்கையை விளங்கும் இதனால் பொருளாதார நிலை உயரம் சேர்க்கை ஏற்படும் அன்றைய தினம் இனிப்பு பொருட்களை மட்டும் உட்கொண்டால் இனிப்பாக இருக்கும் வெள்ளிக்கிழமை விரதத்திற்கு பலன் தரும் மாதம் இது தை செவ்வாய் என்று பெண்கள் விரதமிருந்து கொழுக்கட்டை பிடித்து சாப்பிடுவது வழக்கம் இதனால் குடும்ப முன்னேற்றம் ஒற்றுமையும் கணவருக்கு ஆயுள் நீட்வும் ஏற்படுவதாக நம்புகிறார்கள் தை அமாவாசை என்பது முன்னூறு வழிபாடு பாட்டிற்கு உகந்தது இதன் மூலமாக வீட்டில் காலம் காலமாக நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும் முன்னோரை போற்றி கொண்டாடினால் படும் விதத்தில் நம் வாழ்க்கை அமையும் தைப்பூசத்தன்று இல்லத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து மொழிகி கோலமிட்டு பஞ்சமுக விளக்கேற்றி விநாயகர் படமும் ராஜாலங்கார முருகன் படமும் வைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபட வேண்டும் ஒரு நாளில் முப்பத்தி ஆறு முறை படித்து ஐந்து வகை பூக்கள் ஐந்து வகை நிவேதனங்கள் ஐந்து வகை பரிமளப் பொருட்களை வைத்து பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுக பெருமான் அருள் எளிதில் கிடைக்கும் பூச நாளில் முறையாக வழிபாடுகளை மேற்கொண்டால் ஆசைகள் அரங்கேறும் பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சங்கு ஊத வேண்டும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழொன்று சங்கே முழங்கு என்கிறார்கள் சங்கு முழங்கும் மாதத்தில் எங்கும் மகிழ்ச்சி இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் தை ஒன்றாம் தேதி தமிழர் திருநாளாம் தங்க நிகர் பொங்கல் திருநாள் அதாவது பதினைந்து ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கக்கிழமை அன்று வருகின்றது அன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணிக்குள் பொங்கல் பொங்கல் பானை வைப்பது நல்லது வீட்டில் வயது முதிர்ந்தவர்கள் மஞ்சள் கொத்து கட்டிய பானையை கையில் எடுத்து கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு அதன் பிறகு அடிப்பினை மூன்று முறை சுற்றி அந்த பானையை வைக்க வேண்டும் பானையில் வண்ணமயமான கோலமிட்டிருப்பது நல்லது பானை வைக்கும் பொழுது சங்கு ஊத வேண்டும் பின்னர் பால் பொங்கும் பொழுதும் படைக்கும் பொழுதும் சங்கு ஊதி வழிபட வேண்டும் பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல் மகர சங்கராந்தி பொங்கல் என்று மூன்று முறை சொல்லி பலவிதமான காய்கறிகளை சேர்த்து கூட்டுக் கொழம்பு வைத்து படைத்து வழிபட வேண்டும் படைக்கும் பொழுது சூரியன் இருந்து சாப்பிடும் விதத்தில் சூரியனின் இலையின் நுனி பகுதியும் அடிப்பகுதியும் அமைவது சிறப்பாக அமையும் மாட்டுப்பொங்கல் இந்த மாட்டுப்பொங்கல் வைக்க உகந்த நேரம் மாட்டுப்பொங்கல் அன்று காலை சிவாலயங்களுக்கு சென்று நந்தி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் எல்லா விதமான மாலைகளையும் சூட்டி உணவு மாலை பனமாலை பூ மாலை சந்தன மாலை ஏலக்காய் மாலை வெற்றிலை மாலை வடை மாலை பழ மாலை போன்றவை அணிவித்து நந்தியை அலங்கரித்து வைத்திருப்பார்கள் அவரை தரிசிப்பது மிகவும் நல்லது நந்தி பதிக்கம் பாடினால் நலம் கிடைக்கும் வளமும் சேரும் வீட்டுப் பொங்கலுக்கு மறுநாள் மாட்டுப் பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும் அதாவது ஒன்னு செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டுப் பொங்கல் வருகிறது அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள் பொங்கல் வைத்து கோபூஜை செய்து வழிபட உகந்த நேரமாகும் மாடுகளுக்கு கண்டிப்பாக பொங்கல் நிவேதனம் வழங்க வேண்டும் இதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகும் அன்றைய தினம் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாடுகளின் கழுத்தில் பூமாலை கரும்பு மாலை கட்டி வழிபடுவது நல்லது நிவேதனத்தில் சிறிதளவு குடும்ப உறவினர்கள் சாப்பிட வேண்டும் அப்பொழுதுதான் கழித்து உழை வாழும் குணம் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இன்றைய நாள்ல சிம்ம மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கும் ஐந்தாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்திற்கு சூரியன் சஞ்சரிக்கிறாருங்க குறிப்பா இன்றைய நாள்ல உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறாரு சனி உங்களுடைய ராசியை பார்வையிடுகிறாரு அஷ்டமத்தில் ராகுவும் இரண்டாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள் சதுர்த்த கேந்திரத்தில் சுக்கிரன் இருப்பதால் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க குறிப்பா வீடு வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்ம ராசினருக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்குது உங்களுடைய ராசி பிரகாரம் ஒன்பதாம் இடத்தில் குரு இருந்து உங்களுடைய ராசியை பார்வையிடுவதும் உங்களுடைய தைரிய ஸ்தானத்தை பார்வையிடுவதும் பிரச்சினைகள் இருந்து தப்பிக்க வழியை உங்களுக்கு காட்டும் என்பதால் எதற்கும் நீங்க கலங்க வேண்டாங்க சுப நிகழ்ச்சிகள் கை கொடுக்குங்க செலவுக்கு ஏற்ற வரவு உண்டாகக்கூடிய ஒரு தருணம் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க அதே மாதிரி இந்த செலவை சுப செலவுகளாக அமையும் பட்சத்தில் உங்களுடைய மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக இருக்குது சுப நிகழ்ச்சிகள் கைகூ இருக்குது செலவுக்கு ஏற்ற வரவும் உண்டு என்பதால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய இந்த அவசியமுமே கிடையாது சிம்மராசி சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நல்ல மதிப்பு பெறக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க சிம்மராசினியர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது இருந்தாலும் கூட சிம்மராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் பெரும்பாலும் உங்களுக்கு எதிர்மறை பலனை தரும் நிலையில இருப்பதால கவனம் ஒன்றை உங்களுக்கு மிக மிக அவசியங்க பிறருக்கு உதவி செய்ய போய் சில சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் யாருக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து இந்த உதவிக்கு அவர்கள் சரியானவர்கள் தானா என்பதை சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லதுங்க உங்களுடைய எதிர்காலத்திற்கும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது சிவராசனிங்கர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் அதிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதோஷ காலத்தில் சிவாலயம் சென்று சிவனையும் நந்தியையும் வழிபட்டு வாருங்கள் அது லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்க எண்ணற்ற பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்